எஸ்இடிசியில் வால்வோ அப்கிரேட் கிடைச்சாச்சுங்க. முதல் முறையாக ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வால்வோ பஸ்ஸஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. பல்லவன் சாலையில் இருக்க எஸ்இடிசி டெப்போவில் பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு நியூஸ் கவர் பண்ணுறதுக்கு டைம் அலாட் பண்ணியிருந்தாங்க. டீசல் ஃபில் பண்ணிட்டு பஸ்ஸை உள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டின தோரணையே வேற லெவலில் இருந்துச்சுங்க. இது ஒரு multi axle Volvo semi sleeper பஸ்ஸுங்க. இதோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர்னு எல்லாத்தையுமே தெளிவாக கவர் பண்ணி இன்டர்வியூஸ் முதற்கொண்டு நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தேன். அது நல்ல ரீச் ஆயிருந்துச்சுங்க. இதில் எந்த அளவுக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்துச்சோ அதே அளவுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸும் ஜாஸ்தியாகவே இருந்துச்சுங்க. ஆஸ் அ பேசஞ்சராக நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு நம்மளே ஒதுக்கி வச்சுட்டு மற்றவங்கள மட்டும் தாங்க குறை சொல்லிட்டு இருக்கோம். மெயின்டெனன்ஸ் ஒழுங்கா இருக்காது, மூட்டை பூச்சி தொல்லை இருக்கும், மற்ற ஸ்டேட்ல எப்பயோ வந்துருச்சு, இப்படி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தாங்க எல்லாருமே சொல்றீங்க. அதில் டிராவல் பண்ண போற பேசஞ்சர்ஸ் ஆகிய நமக்கு தான் ரொம்ப பெரிய பொறுப்பு இருக்குன்றதை யாரும் யோசிக்கிற மாதிரி தெரியல. புதுசாக ஒரு விஷயத்தை கவர்மெண்ட் சைடில் பண்றாங்கன்றப்ப நீங்க பெருமையா பேச கூட வேண்டாம். குறை சொல்லாம இருந்தீங்கன்னா அதில் டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னத்தையாவது மாத்தாம இருக்குங்க. ஏன்னா நிறைய நடுத்தர மக்களுக்கு இந்த மாதிரி பஸ்ல போறது இன்னுமே கனவா தாங்க இருக்கு. மக்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் தாங்க இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாத்தையும் YouTubers and press media people எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முட்டு கொடுக்குறோம் நிறைய பேர் கமெண்ட் பண்ண போறீங்க. ஃபியூச்சர்ல இதுல ஏதாவது குறை இருந்தாலும் அதை உங்களுக்கு தெரியப்படுத்துறது நாங்களா தான் இருக்குன்றதை மறந்துடாதீங்க.